வீடியோ போடுறதுனால எனக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல, புரியுதுங்களா? என் பையன் விஜய் மேல உயிரையே வச்சுக்கிறான். அந்த பையன் வந்து 3 நாளா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை தாங்க முடியாம தான் அந்த வீடியோல நான் போடுறேன். ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்கவுங்க பிள்ளைங்க வந்து விஜய் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க மாமா எனக்கு சொல்லிக்கிறாங்க, எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருமா அப்படின்னாங்க. அந்த மாதிரி படுத்துக்கிட்டு ஜெயிக்க தேவையில்ல விஜய், நீ வீட்டுல இருந்து கையை அசைச்சா போதும், உன்னோட மக்கள், உன்னோட தம்பி, உன்னோட தம்பிங்க, உன்னோட அக்கா, உன் தங்கச்சிங்க எல்லாம் உனக்கு ஓட்ட குத்துவாங்க. நீ கவலையே பட தேவையில்ல. இனிமேலுக்கு தான் நீ சிங்கமா வெளியே வரணும்.
இப்ப பேசினாங்க இல்லையா, இந்த மாதிரி பெண்கள்லாம் அரசியலுக்கு வரணுன்ட்டு தான் கலைஞர் 1996ஆம் ஆண்டு உள்ளாட்சியில பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதை நம்ம முதல்வர் வந்து 50% ஆக்கிட்டாரு. இன்னைக்கு உள்ளாட்சி மாநகராட்சியோட மேயராகவும் நகர்மன்ற தலைவர்களாகவும் பஞ்சாயத்து கவுன்சிலராகவும் பெண்கள் வந்து அரசியல் பேசிட்டு இன்னைக்கு வந்து அந்த பதவிகளுக்கு உரிய அங்கீகாரத்தை பெற்று அதிகாரம் படைத்த பெண்களாக இருக்காங்க. முதல்ல இந்த பெண் பேசுறதுக்கு நம்ம வரவேற்பு கொடுத்துக்கலாம். ஆனா பேசுங்க, அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அரசியல் தெரிஞ்ச தலைவர்களை முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவர்களை உருவாக்குங்க. ஒரு நடிகை என் பையனுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு தாய் பேசுறாங்க. ஒரு தாய் பேச வேண்டிய பேச்சா இது? ஒரு நல்ல தாய் என்ன பண்ணுவாங்க, எப்பா இந்த மாதிரி எல்லாம் படம் பார்த்துக்கிட்டு ரசிகர்கள் பின்னாடி எல்லாம் சுத்தாதப்பா, நல்லா படிப்பா, படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போ அப்படித்தான் சொல்லுவாங்க. என் பசங்க எல்லாம் தலைவன் ரசிகரை சொல்லிட்டாவே அப்பயே அடி விழும். ஏன்னா தலைவர்களை வந்து திரையில தேடக்கூடாது, களத்துல தான் தேடணும். நல்ல கொள்கைவாதிகளா தலைவர் இருக்கணும். நடிகனுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? எத்தனை ஒரு நடிகனால வந்து அரசியல் ஆட்சி செஞ்ச முடியுமான்னு யோசிச்சு பார்த்து பேசுங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க, 4 ஊர்ல கூட்டம் நடத்தினாங்க, கட்சி நடத்தினாங்கன்னு தான் சொன்னீங்க. கூட்டம்னு கூட உங்களுக்கு சொல்ல தெரியல. அங்க எதுவும் வரல. நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல 400 பேருக்கு மேல மயங்கி விழுந்தாங்க. அங்கேயே 5 பேர் இறந்துட்டாங்க. அப்பயே உன் தம்பி, அதான் உன் நடிகனை வந்து கைது பண்ணியிருந்தாக்க இன்னைக்கு 41 பேர் இறந்திருக்க மாட்டாங்க. எங்க தலைவர் வந்து தப்பு பண்ணிவிட்டாரு. அப்புறம் என்ன சொன்ன, எதிர்த்து நிக்க துப்பில்லாதனால மக்களை கொல்றீங்களான்னு சொல்லி கேக்குறியா? யார பார்த்து கேக்குற எதிர்த்து நிக்க? நாங்க பார்த்த ஜாம்பவான்கள்லாம் யாரு தெரியுமா? நாங்க அடிச்ச அத்தனை பேரும் வந்து டானுங்க தான். யாரு? ராஜாஜி, காமராஜர், பக்தவச்சலம், இது போன்ற மிக பெரும் ஆளுமைகள், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இது போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளை நாங்க வந்து அடிச்சிட்டு வந்திருக்கிறோம். விஜய்லாம் எங்களுக்கு ஏமாத்துறோம். காட்டு மிராண்டி கூட்டத்தை உன்ன போல அரசியலே என்னன்னு தெரியாத கூட்டத்தை உருவாக்கி வச்சிட்டு இருக்காங்க. எங்க தலைவரை பார்த்து துப்பில்லைன்னு சொல்லி பேசுறியா? வருவாரு எங்க தலைவர், களத்துக்கு வருவாரு. 2020 நாங்க வென்று காட்டுவோம், அப்ப பாரு. அப்புறம் மக்களை கொல்றீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அங்க 41 பேர் இறந்து இருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட நியாயம், இந்த கட்சியில இருக்கிறவங்களாம் நியாய தர்மத்துக்கு உட்பட்டே பேச மாட்டீங்களா? சட்ட விதிமுறைக்கு உட்பட்டே பேச மாட்டீங்களா?
உன் தம்பி உன் நடிகன் ஏன் லேட்டா வந்த, 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எதுக்கு 7:30 மணிக்கு வந்தேன்னு சொல்லி கேட்கறதுக்கு துப்பு இல்ல. அங்க வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தீங்களா? சோறு போட்டீங்களா? ஒரு அங்க வந்து அத்தனை ஆயிரக்கணக்கான கும்பல் மூச்சு விடுறதுக்கு இடம் இல்லாம நின்னுட்டு இருக்காங்களே, அவங்களால மணிக்கணக்கா 7-8 மணி நேரம் ஒண்ணுக்கு போகாம மலம் கழிக்காம எப்படி அந்தான இந்தான அசைய முடியாம எப்படி நிப்பாங்க? அந்த மக்களோட நிலை என்ன ஆகும் என்னன்னு தெரியாம ஒரு தலைவன் 8:30 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வரது, 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7:30 மணிக்கு வரது, இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகா? இத்தனை மணி நேரம் நின்றுட்டு இருக்க அந்த மக்களோட நிலைமை என்னன்னு சொல்லி அவர் யோசிச்சு பார்த்தாரா? இதை எல்லா தப்பையும் உங்ககிட்ட வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்துல அந்த இப்படி எல்லாம் மயங்கி விழறாங்கன்னு சொல்லிட்டு தொண்டன் ஒருத்தர் கத்துறாரு, கழுத்தை இப்படி காட்டிட்டு செத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்க பாரு பாருன்னு கத்துறாரு. காட்டுறேன் பாருங்க அந்த வீடியோவை, பாரு பாருன்னு கத்துறாரு. அந்த வீடியோவை பாருங்க. பார்க்கவே இல்லை இந்த தலைவர். அதனால பாக்காதனால என்ன பண்ணாரு, செருப்பு தூக்கி வீசினாரு. அப்பையும் கவனிச்சுக்கல. அப்போ அவர் வந்து பேசிட்டு இருக்கும் போதே 10 பேர் இறந்துட்டாங்க. இறந்தவங்களை என்னான்னு கண்டுக்காம இவர் பாட்டுக்கு திரும்பி போயிட்டு ஓடி போய் பயந்து ஓடி போறவன நீ வந்துட்டு நாங்க எங்க குடும்பமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போம்னு சொல்றியா? எவ்வளவு ஒரு தலைவன்றவரு தன் தொண்டர்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போய் வந்து என்ன இதுன்னு களத்துல இறங்கி தன் உயிரை பத்தி கவலைப்படாம தொண்டர்களுக்காக உயிரை விடக்கூடியவங்க, தொண்டர்களுக்காக இறங்கி போய் வேலை செய்யறவங்க தான் தலைவன். பயந்து ஓடி போறவன் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? எங்க தலைவரை பார்த்து பேசுற, என் தலைவர் 23 வயசுலயே இந்த ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக மிசா சட்டத்துல இளம் வயதுல திருமணமாகி 3 மாசத்துல உள்ள போனார். ஓராண்டு காலம் சிறைச்சாலை போய் போலீஸ்காரங்களோட பூட்ஸ் காலாலையும் லத்தியாலையும் அடி வாங்கி அந்த ரணம் இன்னும் அவருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட தலைவனை பத்தி நீங்க எல்லாம் பேசுறீங்களே, அதுதான் வருத்தமா இருக்கு. நீங்க பேசுங்க, நீங்க எல்லாம் அரசியலுக்கு வரணும்னு தான் எங்க தலைவர் இடஒதுக்கீடு கொண்டுட்டு வந்தாரு. அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தரை பத்தி குறை சொல்லுங்க. இந்த பிரச்சனையில இருந்து சட்டத்தின் மூலமா எப்படி வெளியே வரணும்னு எங்களுக்கு தெரியும். 26ல கட்டாயம் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.